ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasaiல நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். கிறிஷை வந்து காப்பாற்றி அவங்களோட மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அங்கே கிறிஷ் எதுவும் சரியான பதில் சொல்லாததால் சரி கிறிஷ் படித்த ஸ்கூல்லையே போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ஸ்கூலுக்கு போகிறாங்க. முத்துவோட கார் உள்ளே வரதை பார்த்து ரோஹிணி போய் காரில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு முத்து மீனா கிட்ட தான் கிறிஷ் போயிருக்கணும், அதை பற்றி பேச அவங்க ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் போய் பார்க்குறேன்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்லவும் இல்லை இல்லை வெயிட் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போனோடனே முத்து மீனா மேனேஜர் கிட்ட கிறிஷ் எங்கள் கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எங்கே பார்த்தாலும் ஆள் அனுப்பிச்சு தேடிட்டு இருக்கோம், இப்போ தான் எங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருங்க அவங்க கார்டியனுக்கு ஃபோன் பண்ணுறான்னு சொல்லிட்டு கார்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ மீனாக்கு வர என்ன தெரியுமே, நான் போனால் வர கேட்பாங்களே அவங்க சொல்கிறாங்க. சரி எப்படியா சமாளிச்சிடலாம், கிறிஷோட அம்மாவுக்கு நான் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி ரோஹிணி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அங்கே போனோடனே மீனா அவங்கள பார்த்து ஷாக் ஆகிறாங்க. நீங்கள் வித்யாவோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்கவும், ஆமாம் கிறிஷோட அம்மாவுக்கும் நான் ஃப்ரெண்டு தான், அதனால தான் என்ன கார்டியனாக போட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லுவோம். இது கூட அவங்க அம்மா வரமாட்டாங்களான்னு முத்து கோவப்படுறாரு. இல்லை வர ட்ரை பண்ணாங்க, லீவ் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. பையன் வந்து ரொம்ப பயந்த மாதிரி இருக்கான், அதனால இன்றைக்கி ஒரு நாள் இருக்கட்டும் நாளைக்கு கொண்டாந்து விட்றோன்னு முத்துமீனா சொல்கிறாங்க. இல்லை அதை நான் டிசைட் பண்ண முடியாது, அவங்க அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன்னு ரோஹிணி கால் பண்ணுறாங்க. ரோஹிணி வேறு வழி இல்லை, அவங்க வேணான்னாலும் விட மாட்டாங்க, அதனால சரின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து ரோஹிணியோட ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்க அம்மா நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க மழுப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நாளைக்கு கொண்டாந்து விட்டுருங்க நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரோஹிணி இப்போ வந்து வேறு பிளான் பண்ணுறாங்க. எப்படி வந்து கிறிஷ் அங்கேருந்து கிளப்புறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு வேறு மாதிரி சொல்கிறாங்க. வித்யா வந்து எனக்கு ஃபோன் பண்ணா, இந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து முத்து மீனா அவங்க பையன் விஷயத்தில் தலையிடுறது பிடிக்கல, இதே மாதிரி கண்டினியூவாக பண்ணால் நாங்கள் வந்து லீகலாக ஆக்ஷன் எடுப்போங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் பயந்துடுறாங்க. முத்து மீனா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் நம்மளை திறந்துட்டு என்ன பண்ண மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து நீங்கள் அவங்க விஷயத்தில் தலையிடுறது பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, அதனால வேறு ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி, இல்லை கிறிஷ் வந்து ரொம்ப பயத்தில் இருக்கான், அதனால அவன் பயம் தெளியட்டும், அது வரைக்கும் அவன் வந்து அத்தை வீட்டிலே இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க அம்மா வரணும், வந்தால் தான் நாங்கள் அனுப்புவோங்கிற மாதிரி முத்து மீனாவும் சொல்லிடுறாங்க வீட்டில். இப்போ முத்து மீனா அப்படி சொன்னதால் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ரோஹிணி முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பிளான் பண்ணுறாங்க, என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.